ஹாய், வாங்க முந்திரி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சப்பாத்திக்கு தொட்டுக்க ரொம்ப சிம்பிளான கிரேவி தான் இது. ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். வெறும் வெங்காயம், தக்காளி, பட்டை, லவங்க, கொஞ்சம் பூண்டு உரிச்சிட்டு தோல் எடுத்துட்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கணும். நசுக்கி பூண்டை. பூண்டு கொஞ்சம் பச்சை வாடை போனோடனே வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு வதக்கிக்கணும். டக்குன்னு செய்கிற கிரேவி இது சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. அடுத்தது வந்து தக்காளி போட்டுக்கலாம். இந்த கிரேவி அவசரத்துக்கு நல்லா டக்குன்னு செஞ்சுக்கலாம், ரொம்ப லேட்டாலாம் ஆகாது. இதுக்குள்ளே இது வதங்குறதுக்குள்ளே அடுத்தது வந்து நம்ம தேங்காய், முந்திரி பருப்பு, பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா அதை அரைக்கிறதெல்லாம் போட்டு எல்லாம் அரைக்கிறதெல்லாம் காமிக்கிறதுனா லேட் ஆகும், வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். இதே 10 நிமிஷத்து வீடியோ ஆகிடுது. லென்த்தாக போனால் யாரும் 10 நிமிஷத்துக்கு மேலெலாம் பார்க்க மாட்டேன்றாங்க வீடியோ. அதனால நாங்கள் இப்போ கொஞ்சம் சிம்பிளாக போடுறது, அரைக்கிறதெல்லாம் எதுவும் காமிக்காமல். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டின உடனே அதை அரைச்சி வச்சுக்கிறோம் பாருங்க மசாலா. எடுத்து அதை நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் அந்த மசாலாவிலேயே அரைக்கும் போதே எல்லாமே போட்டாச்சு. காரம், பச்சை மிளகா காரத்துக்கு, டேஸ்ட்டுக்கு வந்து முந்திரி பருப்பு, டிக்கா இருக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், வாசனைக்கு கொஞ்சம் சோம்பு, இந்த பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கலருக்கு சும்மா லைட்டாக மஞ்சள் பொடி போட்டுக்கணும். நம்ம போட்டாலும் போடலாம், இல்லை வெள்ளை கிரேவி அப்படியே கூட வெள்ளையாகவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். செம்ம வாசனையாக இருக்குதுங்க செய்யும் போதே, கம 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 கமன்னு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். தேங்காய் ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா டேஸ்ட்டு போயிடும். இது இவ்வளோதான், சிம்பிளான கிரேவி தான். ஆனால் கொஞ்சம் சப்பாத்தி செய்து தான் கொஞ்சம் லென்த்தாக வரும். மடக்கு சப்பாத்தி. சப்பாத்தி மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கணும் மாவை. இது பாருங்க, 5 நிமிஷத்தில் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாருங்கள், காயெல்லாம் போடுற வேலையே கிடையாது. வெறும் வெங்காயம் தக்காளி தான், பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு, இவ்வளோ தான். வாசனைக்கு திக்காக இருக்கும். கொஞ்சம் புளிப்புக்கு வேணால் ஒரு சொட்டு லெமன் விட்டுக்கலாம், ஒரு 4-5 சொட்டு. இல்லை தக்காளி கூட கொஞ்சம் இன்னும் 2 தக்காளி போட்டால் அதே புளிப்பாக இருக்கும். பாருங்கள், லாஸ்ட்டில் கொதித்த உடனே கொத்தமல்லி போட்டு மூடிக்கணும். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சப்பாத்தி எப்படி உருட்டுறதுன்னு பாருங்கள். மடக்கு சப்பாத்தி இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சப்பாத்தி நல்லா லேயர் லேயராக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாவில் பாருங்கள், ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றி மாவு உருட்டும் போது எண்ணெய் ஊற்றிக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது பாருங்கள், உருட்டும் போது நல்லா நைஸாக வரும், மெலிசாக. அதை நான் எப்படி உருட்டி எப்படி பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க ஒரு வாட்டி. இந்த மாதிரி மடக்கிக்கணும் சப்பாத்தி. அது பாருங்கள், மடக்கி, இது பேர் தான் மடக்கு சப்பாத்தி. சூப்பராக இருக்கும். பாருங்கள், கட்டை ஷேப்பில் வரும், கட்டமாக வரும் அப்படியே. இது கொஞ்சம் மெலிசாக உருட்டிக்கணும் நம்ம, அவ்வளோதான். இந்த பாருங்க, அடுப்பில் தவா வச்சு காய வச்சு அப்படியே பாருங்கள், 4 மடிப்பாக இருக்கும் இந்த சப்பாத்தி பார்க்குறதுக்கு. பாருங்க, கட்டமாக எப்படி அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது அவ்வளோதான். தவாவில் கொஞ்சம் எண்ணெய் வச்சு, ஏற்கனவே எண்ணெய் போட்டுக்கிறோமா, அதனால் அதிக எண்ணெய்லாம் ஊற்ற தேவையில்ல. சும்மா ஒரு சொட்டு எண்ணெய் போட்டால் போதும். அப்படியே போட்டு சப்பாத்தி அழகாக வேக வச்சுக்கணுங்க. அப்படியே புஸ்ஸுன்னு பூரி மாதிரி கிளம்பும் வெந்துச்சுனாக்கா. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேகும் போது நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சப்பாத்தி. ஏன்னா மடக்கு சப்பாத்தினா நல்லா உருட்டிட்டு அதை நாலாக மடித்து மறுபடியும் ரெண்டாக மடித்து இப்படி பண்ணி இப்படி பண்ணி அது எப்படி கரெக்டாக ஷேப்பில் வந்தது பாருங்கள். அழகாக புஸ்ஸுன்னு வரும். அது உப்புது பாருங்கள் அப்படியே நடுவில் பூரி மாதிரி. வெந்துடுச்சுங்க. அப்படியே லைட்டாக அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். சும்மா டக்குன்னு வெந்துடும். பாருங்கள், அப்படியே சாஃப்டாக செம்ம சாஃப்டாக சப்பாத்தி அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த கிரேவிக்கும் அந்த சப்பாத்திக்கும் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படி மடக்கு சப்பாத்தி முந்திரி குருமா, தேங்காய் கூட முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி ஊற்றுனா எல்லா குழம்புமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக அப்படியே புஸ்ஸுன்னு பூரி மாதிரி கிளம்புதுங்களா, அப்படியே சாப்பிடும் போது அப்படியே பிச்சு சாப்பிடும்போது அப்படியே சாஃப்டாக இருக்கும். அது பாருங்கள், அது போடும் போதே எப்படி இருக்குது பாருங்கள், மெது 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 மெதுன்னு இருக்குது. ஒரே சப்பாத்தி கிழங்கு மாதிரி மாற்றி மாற்றி செய்யணுங்க. மடக்கு சப்பாத்தி, ரவுண்டு சப்பாத்தி, சப்பாத்திலே எத்தனையோ ரகம் இருக்கும் செய்யறதுக்கு.
சூப்பராக வெந்துடுச்சுங்க சப்பாத்தி. எடுத்துக்கலாம், இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே துணி மாதிரி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் இந்த மடக்கு சப்பாத்தின்றது. பார்க்குறதுக்கே அவ்வளோ வாசனையாக அது செய்யும் போதே நல்லா வாசனையாக வேறு இருக்கும். அந்த கிரேவிக்கும் அந்த சப்பாத்திக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கிரேவிங்க ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அதை போலில் வச்சு சாப்பிட வேண்டியது தான். கிரேவி செய்யும் போது தண்ணியாக இருந்தது, ஆறின உடனே கெட்டியாக ஆயிடுச்சு பாருங்கள். தேங்காவும் முந்திரி பருப்பும் தான் அரைச்சி ஊற்றின கிரேவி. காயெலாம் எதுவுமே போடல, வெறும் வெங்காயம் தக்காளி தான். இது பூரிக்கும் சாப்பிட்லாம், பரோட்டாக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். எல்லா டிஃபனுக்குமே இந்த குருமா சாப்பிட்லாம். அது பாருங்க எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே லேயர் லேயராக வேறு வரும் சப்பாத்தி, சூப்பராக இருக்கும். சரிங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கிரேவிக்கும் இந்த சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.